Good morning friends, இது உங்கள் friends police academy. Daily கண்டஸ்ட்டில் இன்றைக்கி என்ன பார்க்க போகணும்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை இன்றைக்கி கண்டஸ்ட் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம டெய்லி கண்டஸ்ட் அப்லோட் பண்ணியிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், முடிஞ்சவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Friends Police Academy அப்படின்ற Telegram Channel ஜாயின் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு ஒன்று ஒன்று கிடைக்கும், சரிங்களா? அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நமது பயிற்சி மையம் சார்பில் இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்காக ஆப்ரேஷன் டிஎஸ்பி அப்படின்ற டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியிருக்கோம். செப்டம்பர் இருபத்தஞ்சாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான தேர்வானது தொடங்குது, சரிங்களா? மொத்தம் நாற்பது தேர்வுகளும் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட வினாக்களும் உங்களுக்கு உங்களுக்கு கிடைக்கும். இதனுடைய ஷெட்யூல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வியூ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் திறந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் எடுத்து தெரிஞ்சு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பேட்சில் இணையக்கூடிய முதல் நூறு மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்டண சலுகை வழங்குறோம். அதனால் விருப்பமுள்ள மாணவர்கள் இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துக்கலாம். நேபாள இடைக்கால அரசின் பிரதமராக சுசீலா கார்கி வந்து பார்த்திங்கன்னா பதவியேற்றிருக்காங்க. அவருடன் பிரதமர் வந்து பார்த்திங்கன்னா தொலைபேசியில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்பு கொண்டிருக்காரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நேபாள இடைக்கால பிரதமராக அண்மையில் பதவியேற்ற சுசீலா கார்கியுடன் வந்து பார்த்திங்கன்னா தொலைபேசியில் உரையாடியுள்ள முதல் வெளிநாட்டு தலைவராக வந்து பார்த்திங்கன்னா பிரதமர் இருக்கிறார், ஓகேங்களா? நேபாளத்தினுடைய முதல் பெண் பிரதமர் அப்படின்னு அழைக்கப்படுறது இவங்க தான். இவங்களோட பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ என்னவோ அதை மட்டும் பார்த்தா போதும், எதுவும் பார்க்க வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா பார்க்க தேவை, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஆண்டு முதல் சிபிஎஸ்சி, ஐசிஎஸ்சி உள்ளிட்ட அனைத்து தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கும் நல்லாசிரியர் விருது வழங்கப்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்கிறார், ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு மட்டும்தான் வழங்கப்பட்டுட்டு வந்துச்சு. இப்போ தனியார் சிபிஎஸ்சி எல்லா ஆசிரியர்களுக்கும் வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க, சரிங்களா? அடுத்தது தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பனை மரங்கள் வெட்டப்படுவதை தடுக்க மாவட்ட மாவட்ட மற்றும் வட்டார அளவிலான கண்காணிப்பு குழுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தப்பட்டிருக்கு, ஓகேங்களா? இதற்கான உத்தரவை வேளாண் மற்றும் உழவர் துறை வந்து பார்த்தீங்கன்னா உழவர் நலத்துறை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பனை மரத்தை வெட்டுவதற்காக அனுமதி வழங்க வழிகாட்டு நெறிமுறைகள் வந்து பார்த்தீங்கன்னா வழங்கியிருக்காங்க. தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளில் பனைமரம் வெட்ட நேரிட்டால் அதற்கு மாவட்ட அளவிலான குழுவினர் அனுமதி பெறுவது அவசியம். மரத்தை வெட்ட வேண்டிய தேவை ஏற்பட்டால் வேளாண் செயலியில் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கணும் அப்படின்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டிருக்காங்க, ஓகேங்களா? பனை மரம் வெட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தடுக்க வந்து பார்த்திங்கன்னா கண்காணிப்பு குழு அமைச்சிருக்காங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்தது சாபகர் துறைமுகத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கா வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார தடை விதிச்சிருக்காங்க. அதன்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த துறைமுகம் எங்கே இருக்குது அப்படின்னா ஈரானில் இருக்குது. இந்த சாபகர் துறைமுகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அளிக்கப்பட்டு வந்த பொருளாதார தடை விலக்க திரும்ப பெறுவதாக அமெரிக்கா வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருந்தாங்க. இதில் Iran, Afghanistan, Armenia, Azerbaijan, Russia, மத்திய ஆசியா, ஐரோப்பிய நாடுகளை இணைக்க உதவும் ஒரு முக்கியமான துறைமுகம் தான் அந்த சாபகர் துறைமுகம். இந்த துறைமுகத்தை மேம்படுத்தும் பணி வந்து பார்த்திங்கன்னா இந்தியா மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அந்த முறைக்கு அந்த துறைமுகத்தை வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசுபடுத்துறதுக்கான பணிகள் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா சார்பில் வந்து பார்த்திங்கன்னா மேற்கொள்ளப்பட்டிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொருளாதார தடை வந்து பார்த்திங்கன்னா விதிக்கப்பட்டிருந்துச்சு. ஓகேங்களா? இந்த சபகர் துறைமுகம் எங்கே இருக்குது அப்படின்னா ஈரானில் இருக்குது. இந்தியா வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா மேம்பாட்டு பணிகளை வந்து பார்த்திங்கன்னா மேற்கொண்டுட்டு வருது. ஓகேங்களா? அடுத்தது மத்திய அரசு பணியாளர் மத்திய அரசு பணி தேர்வுகளை எழுதும் தேர்வர்களுடைய தொடர்பான தங்களின் கருத்துக்களை பதிவதற்கான பதிவிடுவதற்கான வசதிகளை வந்து பார்த்திங்கன்னா தங்களது வலைதளத்தில் மத்திய அரசு பணி தேர்வாணையம் வந்து பார்த்திங்கன்னா அறிமுகம் செஞ்சுருக்காங்க. அதான் எஸ்எஸ்சி வெப்சைட் இருக்கு இல்லையா, அந்த வெப்சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்ட் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பதிவிடலாம். ஓகேங்களா? அடுத்தது அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வரும் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சாம் ஆண்டுக்குள் வந்து பார்த்திங்கன்னா பசுமை குடில் வாயுக்களின் வெளியேற்றத்தை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ரெண்டுலேருந்து எழுபது சதவீதம் குறைக்க வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலிய அரசு வந்து பார்த்திங்கன்னா முடிவு பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பருவநிலை மாற்றம் என்றழைக்கப்படும் இந்த பிரச்சனை தீர்ப்பதற்காக சர்வதேச நாடுகள் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஒப்பந்தம் மேற்கொண்டன. அதன்படி வந்து பார்த்திங்கன்னா காற்றில் கலக்கும் பசுமை குடில் வாயுக்களுடைய அளவை குறைக்க நாடுகள் வந்து பார்த்திங்கன்னா உறுதி பூண்டன. அதன் ஒரு பகுதியாக வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியா அறிவிச்சிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமானது. இந்தியாவும் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா உறுதி பூண்டிருக்கு பசுமை குடில் வாயுக்களுடைய அளவை குறைக்கிறதுக்கு. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து அதுக்கு ரிலேட்டடாக ஒரு ஆர்டிகல் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்திய எரிசக்தி மையங்கள் வெளியிடும் கரியமில வாயுவின் அளவு முந்தைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் பாதியை ஒப்பிடும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டினுடைய முதல் பாதியில் ஒரு சதவீதம் கரியமில வாயு வந்து பார்த்திங்கன்னா குறைச்சிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்தியா இந்தியாவுக்கும் நார்வேக்கும் இடையே மேற்கொள்ளப்பட்ட வர்த்தக மற்றும் பொருளாதார ஒப்பந்தம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா அமலுக்கு வருது. இதன்படி வந்து பார்த்திங்கன்னா பதினைந்து ஆண்டுகளுக்குள் இந்தியாவில் நார்வே வந்து பார்த்திங்கன்னா பத்து கோடி டாலர் வந்து பார்த்திங்கன்னா முதலீடு செய்ய இருக்காங்க. இதன் மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது லட்சம் கோடி அப்படின்ற அளவில் இருக்கும். ஓகேவா? அது அது மட்டும் இல்லாமல் கடலில் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் கழிவுகள் சேருவதை தடுப்பதற்கான நடவடிக்கை வந்து பார்த்திங்கன்னா இரு நாடுகளும் உறுதிப்பாட்டுடன் வந்து பார்த்திங்கன்னா மேற்கொள்கிறாங்க. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கண்டபஸோட தான் தாண்டி எதுவுமே கேட்க வாய்ப்பு இல்லை. டெய்லி கண்டபஸை டெய்லி பார்த்துருங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி மந்த்லி படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சளவு உங்கள் ஃப்ரெண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய Friends Police Academy அப்படின்ற Telegram Channel ஜாயின் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு ஒன்று ஒன்றே கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து பயிற்சி மையம் சார்பில் தொடங்கப்பட்டுள்ள இந்த ஆப்ரேஷன் டிஎஸ்பி அப்படின்ற டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் பயன் பயன்படுத்திக்கோங்க. செப்டம்பர் இருபத்தஞ்சாம் தேதியிலேருந்து தான் தொடங்குது. கண்டிப்பாக இந்த டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? Thank you friends.